ஹரே ஸ்ரீனிவாசா. அனைவருக்கும் வணக்கம். நான் கனகதுர்கா. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிடத்தில் இருக்கிற மருத்துவ ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இருந்து சில நோய்களுக்கான காரக கிரகம் எது, காரக ஸ்தானம் எது, காரக ராசி எது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்னென்ன நோய்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இப்படி வரிசையாக பார்த்துட்டே வருவோம். இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிறது சிறுநீரக கோளாறு, அதுக்கப்புறமா மலச்சிக்கல் அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயத்துக்கான காரக கிரகம், காரக ஸ்தானம், காரக ராசி அதை வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிறது சிறுநீரக கோளாறு. ஜாதகத்தை எடுத்த உடனே காரக கிரகம் வந்து சுக்கிரன், செவ்வாய் சிறுநீரக கோளாறுக்கு அவங்க ஜாதகத்தில் எப்படி இருக்காங்க. அப்புறம் காரக ஸ்தானம் அப்படின்னா 7ஆம் இடமும் 8ஆம் இடமும், ஓகேங்களா. அதுக்கப்புறமா காரக ராசினா துலாம். இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிற கிரகம், ஸ்தானம், ராசி இது மூணுமே பார்த்தீங்கன்னா சிறுநீரக கோளாறு. ஒருவரோட ஜாதகத்தில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த இடங்கள் பாதிப்படைஞ்சிருந்தா, இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சுக்கிரனோ செவ்வாயோ இருந்தாங்க அப்படின்னா அதுவும் குறைந்த பாகையில், ஒரு ராசி கட்டம் அப்படின்னா 30 பாகை, அதில் ரொம்ப குறைந்த பாகையில் ஒரு 2-3 பாகையில் இல்லைன்னா 29-30 பாகையில் இந்த கிரகங்கள் இருந்தாங்கன்னா, அதுவும் துலாம் ராசியில் 7ஆம் வீட்டில் லக்னத்திற்கு 7ஆம் இடம், லக்னத்திற்கு 8ஆம் இடம், இந்த இடங்கள்ல இருந்தாங்கன்னா இவர்களுக்கு சிறுநீரக கோளாறு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அது தசாபுக்தி எல்லாமே வரணும், ஓகேங்களா. இதுலேயும் குரு பார்வை, சுபர் பார்வை, லக்ன சுபர் பார்வை இருந்தால் அது வந்து ஒரு கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே ஆய்வு செஞ்சு தான் நம்ம பார்க்கணும், சரிங்களா. இதுவும் வக்கரமாக இருக்காங்களா அது எல்லாத்தையுமே பார்க்கணும் ஜாதகத்தில், சரிங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் அப்படிங்கிற விஷயம். மலச்சிக்கலுக்கான காரக கிரகம் சனி பகவான். காரகஸ்தானம் வந்து 8ஆம் பாவம். காரக ராசி வந்து விருச்சிக ராசி. முதல்ல சொன்னது போலவே விருச்சிக ராசி, 8ஆம் இடம் சனி, இவர்கள் தொடர்பு இருந்தாலும் அதே மாதிரி 8ஆம் இடத்திலேயோ இல்லை விருச்சிகத்திலேயோ சனி பகவான் வந்து குறைந்த பாகை அல்லது அதிக பாகையில் இருந்தாருனாலும் இந்த பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 8ஆம் இடத்துல வந்து பாப கிரகம் இருந்தாலே சில நேரத்தில் மலச்சிக்கலையும் கொடுத்துடுது. அதை வந்து நீங்கள் பாகை முறையில் செக் பண்ணணும். குறைந்த பாகை அதிக பாகையில் இருக்காங்களா, அவர்கள் இந்த லக்னத்திற்கு கடும் பாவிகளா, பாதகாதிபதி மாரகாதிபதியாங்கிறதையும் நீங்கள் பார்த்து பலன் சொல்லணும். எங்களோட வகுப்பு Sri Kanaka Jyothishya அவங்க நாங்கள் வந்து மருத்துவ ஜோதிடம் வந்து August 18ஆம் தேதி 10 நாள் வகுப்பாக நடக்கிறோம். உயர்நிலை வகுப்பு. யாருக்கார் ஜாயின் பண்ணணும், மருத்துவ படிப்பு படிக்கணும், ஜோதிடத்தில் மருத்துவ ஜோதிடராக ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் 8867713329 அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் சொல்கிறேங்க. ஜாயின் பண்ணி இன்னும் நிறையா விஷயங்களை வந்து ஜோதிடத்தில் எடுக்கிறது எப்படிங்கிறத பற்றி நாங்கள் 10 நாள் வகுப்பில் சொல்லி கொடுக்குறோம். நன்றி.